உடல் பருமனுக்கு நோய் பெண் அடிமைத்தனம் தான் காரணம். பெண் அடிமைத்தனம் தான் வந்து உடல் பருமனுக்கெல்லாம் காரணம். அது மாதிரி ஆண் சர்வாதிகாரம் தான் உடல் பருமனுக்கு காரணம். எப்படின்னா, இப்போ பெண்கள் வீட்டில் அடிமையாக இருந்து உணவை சமைச்சு சமைச்சு எப்போதும் தயாராக வச்சுருக்காங்க. எப்போ போனாலும் வீட்டில் சாப்பாடு நல்லா இருக்குது. நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஆண்கள் எந்த வேலையும் செய்யாமல் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிடுறாங்க. அதுவே அவங்கவுங்க சாப்பாட்டை அவங்கவுங்களே சமைச்சாங்கனாக்கா ச அவங்கவுங்களே சமைக்கணும் அப்படின்னா எப்போதும் வீட்டில் உணவு தயாராகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பெண்கள் வந்து உணவு சமைக்கிற வேலையை முழு நேரமாக அதையே அவங்க வீட்டில் உட்காந்து செய்கிறனால எப்போவும் வீட்டில் உணவு தயாராகவே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலமை இருக்குது. அப்படி இருக்கும்போது எந்த வித சிரமத்தையும் அனுபவிக்காமல் நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு குண்டாயிடுது. உடல் பருமனுக்கு பெண் அடிமைத்தனம் இவ்வாறாக அது காரணமாக இருக்கிறது. அதுபோல் அது ஆண் சர்வாதிகாரம், அதுவும் வந்து பெண் பெண் அடிமைத்தனத்துக்கு என்ன காரணம்? பெண்களை அடிமையாக மாற்றியதற்கு என்ன காரணம்? உணவு சமைப்பதிலே முழு நேர வேலையாக பெண்களுக்கு கொடுத்து அது அப்படிப்பட்ட பெண் அடிமைத்தனத்தை உருவாக்கியது ஆண் சர்வாதிகாரம் தான். அப்போது இந்த மாதிரி அப்போ ஆண் சர்வாதிகாரம் தான் இந்த உடல் பருமனுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் பெண்கள் அடிமையாக இருக்கக்கூடாது. பெண்கள் அடிமையாக இருக்கிறதுனால என்ன ப கஷ்டம் அப்படின்னா, எப்போ உணவை வந்து நல்லா சமைச்சு சமைச்சு வேளா வேளைக்கு வச்சு வச்சிடுறாங்க. அதை வந்து அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே அந்த அப்படி சமைக்கிற பெண்களும் முதற்கொண்டு எல்லாருமே அதை சாப்பிட்டு சாப்பிட்டு எப்போ பார்த்தாலும் குண்டாயிடுறாங்க பசிக்காமலே. இப்போ அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைச்சா ப பசித்த அந்த சமைக்கிற அந்த ப க இது எப்படி வரும்னா, ச பசிக்கும்போது தான் சமைப்பாங்க. சில அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைச்சாக்க எப்படி சமைப்பாங்க? பசி எடுத்தால் தான் சமைப்பாங்க. இல்லை பசிக்கிறதுக்கு முன்னாடி கூட சமைப்பாங்க. இருந்தாலும் பெரும்பாலும் பசி எடுத்தால் கூட பசி எடுத்து தான் சமைப்பாங்க. அப்புறம் வந்து நல்லா சமைச்சு பசிக்க பசிக்க சாப்பிடுவாங்க. நல்லா பசியோடு அதை சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் வந்து இவங்க வேளா வேளைக்கு சமைச்சு வச்சிடுறாங்க பெண்கள். இந்த அடிமைகளாக்கப்பட்ட பெண்கள் என்ன பண்ணுறாங்க, வீட்டில் வந்து வேளா வேளைக்கு சமைச்சு வச்சிடுறாங்க. அதனால் அந்த வீட்டில் உள்ள இருக்கிற எல்லாருமே வந்து பசி எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு உணவு தயாராக இருக்குது, சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இப்படி உடல் பருமனுக்கு இந்த பெண்மணி பெண்ணடிமைத்தனமும் அப்புறம் வந்து பெண்ணடிமைத்தனமும், அதாவது பெண்ணடிமைத்தனத்தால் பாதிக்கப்பட்ட பெண்களும் அப்புறம் ஆண் சர்வாதிகாரமும் காரணமாக இருக்குது. பெண்ணடிமைத்தனத்துக்கு காரணமாக காரணமாக இருக்கிற ஆண் சர்வாதிகாரமும் காரணமாக இருக்கிறது. அதனால் அந்த உடல் பருமனுக்கு மட்டும் கிடையாது, நோய்களுக்கும் அது ஒரு காரணமாக இருக்கிறது. நல்லா பசித்து சாப்பிட்டாலே நோய் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பசிக்கிறதுக்கு அவகாசமே கொடுக்கறது இல்லை. பசி எடுப்பதற்கு அவகாசமே கொடுப்பதில்லை. முன்கூட்டியே உணவு இங்கே தயாராக இருக்கிறது. அதுக்கு காரணம் வந்து வீட்டில் அந்த சமைக்கிற வேலையை முழு நேரம் மற்றவங்க செய்ய வேண்டிய வேலையை தன்னுடைய வேலையாக மாற்றிக்கிட்டு வீட்டிலேயே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் பெண்கள். அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே தான் சமைக்கணும். ஆனால் வந்து மற்றவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இவங்களா எடுத்துக்கிட்டு முழு நேரமும் மற்றவங்களுக்கு தேவையான உணவை சமைச்சு வைக்கிறதே முழு நேர வேலையாக வீட்டில் உட்காந்து செய்யும்போது எப்போதும் வந்து உணவு தயாராக இருக்குது. பசிப்பதற்கு முன்பே சாப்பிடுகிற வழக்கம் இதனால் தான் உருவாகிறது. இந்த அதனால் சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகுது அப்படின்னா, பசின்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு அவங்க வந்து வாழ்நாள் முழுதும் ஒரு வே பசின்னா என்னன்னு தெரியாமலே மூணு வேளையும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ஒரு வேளை கூட பட்டினி கிடந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு மூணு வேளையும் உணவு உண்டு கொண்டே இருக்கிறார்கள். அந்த நடைமுறை அதுதான் வந்து நல்லா பசி எடுத்து சாப்பிட்டாலே நோய்கள் வராது. நல்லா பசிக்க பசிக்க ஏதோ வா தினமும் ஒரு வேளையாவது பட்டினி கிடக்கணும். இந்த மாதிரி பசியும் பட்டினியும் தினசரி வாழ்க்கையில் நம்ம சந்திச்சுக்கிட்டு நல்லா பசி எடுத்து சாப்பிடுகிற வழக்கம், இது போன்ற நடைமுறைகள் கூட நோய்களை பெருமளவு தடுத்துவிடும். ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லாமல் செய்துவிட்டது இந்த பெண் அடிமைத்தனம். பெண் அடிமைத்தனத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அந்த வீட்டில் ஒரு ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள உள்ளவர்கள் பசிக்காமலே சாப் உணவு சாப்பிடுவதற்கு காரணமாக இருக்கிறார்கள். பசிப்பதற்கு முன்பே அந்த உணவை தயார் செய்து அங்கு வைத்து விடுகிறார்கள். அதனால் அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் பசிப்பதற்கு முன்பே அந்த உணவை சாப்பிட்டு விடு சாப்பிட்டு தங்கள் உடலை பருமனாக்கி விடுகிறார்கள். பருமனாக்கி நோய்களுக்கு உள்ளாக்கி விடுகிறார்கள். நல்லா பசித்து சாப்பிட்டாலே சுகர்லாம் வரவே வராது. பசிக்கிறதுக்கு முன்னாடியே பயந்து பயந்து ஐயோ சாப்பிட்லன்னா சுகர் ஏறிடுமே அப்படின்னு பயந்து பயந்து சாப்பிட்றதுனால அதுவே சுகருக்கு காரணமாக இருக்குது. அதனால் சுகர் வந்தவங்களுக்கு என்ன தீ என்ன தீர்வு அப்படின்னா, நல்லா பசித்து சாப்பிட்ணும். இன்னும் சொல்லப்போனால் காலை உணவை தவிர்த்துடணும். மா படிப்படியாக அதற்கு பயிற்சி எடுத்து காலை உணவை தவிர்த்து விட வேண்டும். காலை உணவை தாமதமாக சாப்பிட பழகணும். வழக்கமாக எட்டு மணிக்கு சாப்பிட்றாங்களா, ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒம்பது மணிக்கு சாப்பிடணும் காலை உணவை. அப்புறம் அடுத்த பத்து நாளைக்கு பத்து மணிக்கு சாப்பிடணும் காலை உணவை. அதுக்கு அடுத்த பத்து நாளைக்கு பதினோரு மணிக்கு சாப்பிடணும். இப்படி ஒரு ஒரு மணி நேரமாக தவிர்த்து அப்படியே மா அப்புறம் காலை உணவு சாப்பிடாமலே நிறுத்திடணும். இதை மட்டும் செஞ்சிட்டாலே சுகருங்கிறது சரியாயிடும். சுகர் வந்து குணமாயிடும். பயந்து பயந்து ஐயோ சாப்பிட்லன்னா மயக்கம் வந்துடும் அப்படி பயந்து பயந்து பசியை பார்த்து பயந்துக்கிட்டு பட்டினி கிடக்கு அப்படி பயந்தான் கடைசியில் அது நோயாக மாறுகிறது. அப்படி பயந்து பயந்து சாப்பிட்டு யாருக்காவது சுகர் குணமாயிருக்கா? குணமாகலை. அதனால் பசி வந்தால் பயப்படக்கூடாது. பசி அனுபவிக்கணும். பசி அனுபவிச்சு அனுபவிச்சிட்டாலே மனசு உறுதியாயிரும், அந்த பயம் வராது. அதுவே சுகர் நோய் சுகர் வந்து குணமாகறதுக்கு அதுவே வழிவகுக்கும்.